சாப்பாட்டில் போட்டு சாப்பிடக்கூடிய ஒரு பொடி, வெந்தயம், மிளகு, ஜீரகம், உப்பு சேர்ந்த பொடி. அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெந்தயம் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டோம்னா அதில் கால் பங்கு மிளகு, கால் பங்கு ஜீரகம், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கணும். வெந்தயத்தை ரொம்ப வந்து கருகிற மாதிரி வறுத்துடக்கூடாது. அதுக்கப்புறம் மிளகு ஜீரகத்தை வறுத்துக்கணும். இந்த பொடி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணும், ப்ளஸ் ஜீரண சக்தி உண்டு பண்ணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ச சர்க்கரைக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க வந்து முதல்ல சாதத்தில் ரெண்டு உருண்டை சாதத்தில் இந்த ஒரு அரை டீஸ்பூன் பவுடரை போட்டு இந்த பொடியை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன சமைச்சிருக்கிறோமோ சாப்பாடை அவங்க சாப்பிட்டுக்கலாம். இதை வந்து ரெகுலராக இப்போ பண்ணிக்கலாம். இதில் வந்து எந்த பெரிய விஷயமும் கிடையாது. சில டாக்டர்ஸ் சொல்லுவாங்க வெந்தய பொடி எடுத்துக்க சொல்லுவாங்க. அது ப்ளைனாக நம்ம வெந்தய பொடி எடுத்துக்கிட்டோம்னா அது ரொம்ப கசப்பு தன்மையாக இருக்கும்னு சொல்லி சிலர் விட்டுருவாங்க. ஆனால் அதோடு கூட நம்ம மிளகும் ஜீரகமும் சேர்த்து உப்பும் சேர்த்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறதுனால இது ஜீரண சக்திக்கும் உதவும். இது வந்து கொஞ்சம் சுவையாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ஒரு தடவை சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன குழம்பு வச்சுருக்கிறோமோ அந்த குழம்பு ஊற்றி இது சாப்பிட்டுக்கலாங்க. இது வந்து க சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கக்கூடியது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.